தோழர்களே, தமிழ்நாட்டுல வந்து C P I M கட்சியோட மாநில மாநாடு மூன்று நாட்களாக மூணு நாலு அஞ்சு ஆக மூன்று நாட்களாக நடந்து இன்னைக்கு இறுதி நாள். அந்த இறுதி நாள்ல வந்து அடுத்த மாநில செயலராக தோழர் பே சண்முகம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாப்ல. அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கணும்னு நாங்க விரும்புறோம். தோழரை பொறுத்த வரைக்கும் முன்னாடி விவசாய சங்கத்துல பொறுப்பாளராக இருந்தவர், அதுக்கு முன்னாடி பழங்குடிகள் மத்தியில செயல்பட்டவர். இவருடைய பழங்குடி செயல்பாட்டின் காரணமாக தான் வாச்சாத்தி என்கிற மிகப்பெரிய கொடுமை இந்த உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு வந்தது. அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தொடர்ச்சியான போராட்டத்தெல்லாம் அவங்களுக்கான நீதி கிடைச்சது. இதை பற்றியான ஒரு திரைப்படம் கூட ஜெய்பீம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படிங்கிறது தான். இப்படி ஒரு முக்கிய செயல்பாட்டாளரான அந்த தோழர் வந்து மாநில செயலாளராக வந்திருக்கிறது. அவருடைய போராட்டங்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சி அளிக்குது. அவற்றை வந்து இந்த நேரத்துல நாம ரெண்டு கோரிக்கைகளை முன்வைக்கணும்னு நினைக்கிறோம். ஒண்ணு, ஆஹ் ஒரு உண்மையான எதிர்கட்சியாக வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் நடக்கணும் அப்படிங்கிறதான். எப்பவுமே நாம வந்து சமூகத்தை பற்றியான சரியான மதிப்பீட்டுல ரெண்டு வகையான வர்க்கங்கள் இருக்குது. ஒண்ணு வந்து சுரண்ட வர்க்கம், இன்னொன்று சுரண்டப்படக்கூடிய வர்க்கம். சுரண்ட வர்க்கத்துக்காக தான் எல்லா கட்சிகளும் இருக்குது. எப்பவுமே சுரண்டப்படுகிறவர்களுக்காக இருக்கக்கூடிய கட்சிங்கிறது வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான். கம்யூனிஸ்ட் கட்சிகள் சுரண்டல் ஒடுக்குமுறைக்கு எதிராக இருக்குதுன்னு சொன்னா அது போராட்டங்கள்ல தான் உயிர் வாழ முடியும். போராட்டங்களால தான் தொழில் உழைக்கும் மக்களுடைய வாழ்க்கையும் இருக்குது. அப்படிங்கிற வகையில எப்பவுமே போராடுகிற ஒரு கட்சி ஆளும் வர்க்கத்துக்கு எதிரான கட்சி என்கிற அடிப்படையில அது வந்து எந்த ஆளும் வர்க்கத்தினுடைய கூட்டாளி கட்சியாகவும் இருக்க முடியாது. தேர்தல்ல வந்து பங்கெடுக்கிறதுல தேர்தல் கூட்டணி அமைச்சுக்கிறதுங்கிறது வேற, தொடர்ச்சியான செயல்பாடுகள் அமைச்சுக்கிறதுங்கிறது வேற என்பதை கணக்குல எடுத்துக்கிட்டு இனிமேலாவது வந்து கட்சி வந்து உழைக்கும் மக்கள் நலனோட நின்று வீரஞ்செறிந்த போராட்டங்களை எடுக்கிறதுல அது உழைக்கும் மக்களுடைய கட்சி, ஆளும் வர்க்கத்துக்கு எதிரான கட்சி, உண்மையான எதிர்கட்சி அப்படிங்கிறத நிலைநிறுத்தணும். இழந்த தொழிற்சங்க உரிமைகள் உட்பட எல்லாத்தையும் மீட்டெடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். ரெண்டாவது கோரிக்கையாக இன்னைக்கு நாம உலகம் முழுக்க எதிர்கொண்டுட்டு வரக்கூடிய கம்யூனிச சித்தாந்தம் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பின்னடைவை எதிர்கொள்வதற்கான முதல் அடியாக கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய ஒற்றுமையை நோக்கி வந்து ஆஹ் அடுத்த அவருடைய செயல்பாடும் இதுவும் இருக்கணும். கோரிக்கையும் கட்சிக்குள்ளார அது சம்பந்தமான கருத்துக்களை விவாதங்களை உருவாக்கக்கூடிய அணுகுமுறையும் இருக்கணும். அதுக்கான கோட்பாட்டு அரசியல் பிரச்சனைகளை விவாதத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதையும் கோரிக்கை வச்சு வைக்கணும்னு நினைக்கிறோம். நன்றி, இந்த வாய்ப்பு அளிச்ச உங்களுக்கு உங்க எல்லாருக்கும்.